மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் இயேசு பிரேயரை சொல்லி கொடுக்குறாரு. பிரேயரை சொல்லி கொடுக்கும்போது பிரேயரை மாத்தினாரு பிரதர், வேர்ட்ஸை மாத்தினாரு, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, சரிங்களா? கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், இரக்கம் செய்யும், மன்னியும், அப்படி இப்படின்னு சொல்லாம இயேசு வேர்ட்ஸை மாத்திரம் மாத்தல, இங்க என்ன மாத்துறாருன்னா அப்ரோச்சையே மாத்துறார். பிரேயர்ல என்னவே மாத்துறாருன்னா அணுகுமுறையே மாத்துறார். தம்பி, கடவுள் ஆண்டவர் இப்படி கத்துறதெல்லாம் நிறுத்திட்டு முதல்ல அப்பாவை பார்க்குற மாதிரி அவர்கிட்ட வா. ஜெபன்றது நீ கடவுளை கன்வின்ஸ் பண்றதுலப்பா, உங்க அப்பாட்ட பேசுற நேரம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு உன் ஜெபத்தை ஆரம்பின்னு முதல் முறையா இயேசு என்னத்தை மாத்தி கொடுக்குறாருன்னா, நீங்களாம் தப்பா ப்ரே பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரியல் ப்ரேயர்ன்றது கடவுள்கிட்ட பண்றதில்ல, அப்பாட்ட பேசுறது தான் real prayer. Prayer is a conversation between father and children சொல்லி கொடுக்குறார். ஜெபம் என்பது ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் நடக்கிற உரையாடல், உறவினால் உண்டாகிற ஒரு ஐக்கியமே ஒழிய அதை நீ ஒரு மத கோட்பாடு ஆக்கிறாத. என்னைக்காவது யாராவது வந்து ஒரு மணி நேரமாவது உங்க அப்பாட்ட பேச மாட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்களா உங்கள்கிட்ட? எங்க அப்பாட்ட பேசுறதுக்கு டைமே கிடையாது. நான் எங்க அப்பாட்ட எப்போ வேணா என்ன பண்ணுவேன், பேசுவேன். சாப்பிட்ற நேரத்தில் பேசுவேன், வண்டியில் போகிறப்ப பேசுவேன். எங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்பா பிள்ளைன்ற உறவு அது நேச்சுரலாக நடக்கிறது. நேச்சுரலாக பேசிக்குவோம். எனக்கு எங்கள் அப்பாட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா நான் கூப்பிட்டு சொல்லுவேன். அவர் எனக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா எனக்கு கூப்பிட்டு சொல்லுவார். எனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நான் அவர்கிட்ட சொல்லுவேன். எனக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்தால் அவர்கிட்ட சொல்லுவேன். இந்த உறவுல பாருங்க, நிபந்தனையே இல்லாத சில உறவை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ இயேசு என்ன சொல்றாரு, பிரேயர் இப்படி பாரு, நீ உங்க அப்பாட்ட பேசுற நேரமா இருந்தா எப்படி இருக்கும், மனசு விட்டு பேசுற நேரமா இருந்தா எப்படி இருக்கும், உன் மனசுல இருக்கிறதெல்லாம் உங்க அப்பாட்ட சொல்ற நேரமா இருந்தா எப்படி இருக்கும், அவர் விரும்புறதெல்லாம் உங்ககிட்ட சொல்ற நேரமா எப்படி இருக்கும். இந்த மாதிரி பிரேயர்ன்றது ஒரு ஃபெலோஷிப்பிங் வித் my father. இப்படி பார்த்தீங்கன்னா நியூ கவனன்ட்ல இதுதான் பிரேயர்னு சொல்லி கொடுக்குறாரு. நியூ கவனன்ட்ல பிரேயர்ல முதல்ல நீ ஏற்படுத்த வேண்டிய சேஞ்சு உன்னுடைய டோனு, வேர்ட்ஸ் இதெல்லாம் மாத்திரு, அப்ரோச்சே மாத்து. முதல்ல நீ அணுகுமுறையே மாத்து. நீ யார்கிட்ட பேசுறேன்னா உங்க அப்பாட்ட பேசுறேன்னு நினைச்சுக்கோ. இங்க எதெல்லாம் அடி வாங்குது தெரியுமா? இங்க அப்பாட்ட பேசணும் அப்படின்னு வரும்போது என்னவெல்லாம் அடி வாங்கிரும்னா ரிலீஜியன் அடி வாங்கிரும். முதல்ல ரிலீஜியனும் ரிலீஜியஸ் சிஸ்டத்தில் நீங்க கத்துக்கிட்ட ப்ரேயர் எல்லாமே அடி வாங்கிரும். சும்மா ஆண்டவர்கிட்ட வந்து நீ பாவம் மன்னிப்ப கேளு, அதை கேளு, இரக்கத்தை கேளு, மனம் திரும்பு, இது எல்லாமே அடி வாங்கி போயிடும். ஏன் தெரியுமா? ஏற்கனவே நான் அப்பா பிள்ளையா இருக்கும்போது எங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் எதுவுமே கிடையாது. நீங்க மன்னிச்சா, நீங்க மனசு இருந்தா, உமக்கு சித்தமானால் அப்படிலாம் கேட்கவே மாட்டோம். ஒரு ரிலேஷன்ஷிப் சேஞ்சை வந்து எதுக்குள்ள கொண்டு வராருன்னா இயேசு ப்ரேயருக்குள்ள கொண்டு வரார். நீயும் ப்ரேயர் பண்ற, நானும் ப்ரேயர் பண்றேன், ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒருத்தர்ட்ட தான் ப்ரேயர் பண்றோம். நீ அப்ரோச் பண்றது எப்படி இருக்குன்னா, நீ ஒரு தேவனா நினைச்சு அவரை பயங்கரமானவரா வல்லமையானவரா நினைக்கிற, நான் அவர் அப்பாவா நினைச்சு வரேன்.
அப்பாவா நினைச்சு அப்ரோச் பண்றதுனால தகப்பன் எனக்கு இன்னது தேவை என்பதை அறிந்திருக்கிறார், அவருக்கு நான் விசேஷித்தமானவன் என்கிற மனநிலையில நான் வருகிறேன். இயேசு சொல்றாரு, ஆகாயத்து பறவைகளெல்லாம் கவனிச்சுப்பாரு, அதுக்கெல்லாம் ஆண்டவர் செய்கிறாருன்னா, அவங்க அப்பா அதுக்கே செய்கிறாருன்னா நீ உங்க அப்பாவுக்கு அதை விட ரொம்ப விசேஷமானவன். ஸோ உன்னுடைய அப்ரோச்சே எப்படி இருக்கும்னா, என்னுடைய ஃபேவரட் பர்சன்ட்ட நான் போறேன், என்னை நேசிக்கிற ஒருத்தர், என்ன என்ன விரும்புகிற ஒருத்தர், என்ன ஸ்பெஷலாக பார்க்குற ஒருத்தர்கிட்ட பேசுகிற நேரம் அப்படின்னும் போது ப்ரேயர் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமே ஒழிய அது பாரமாக இருக்காது, பாரமாக இருக்காது. ப்ரேயரில் இருக்கிற பேட்டர்ன்லாம் மாற்றுங்க. மனசு விட்டு ஆண்டவர்கிட்ட நீங்கள் ப்ரேயர் பண்ணியிருக்கிறீங்களா? உங்கள் மனசார நீங்கள் உணர்றதெல்லாம் சொல்லி ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணியிருக்கிறீங்களா? தாவீதினுடைய ப்ரேயர்லாம் படிச்சு பாருங்க. அந்த மனுஷன் இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் பழைய ஏற்பாட்டில் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அவர் ப்ரேயர் பண்ணும்போதே இமோஷன்ஸ் எல்லாம் ஆண்டவர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறார். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் இப்படி பண்ணுறான், எனக்கு எலும்பெல்லாம் வலிக்குது, நைட்டு தூக்கமே வரமாட்டேங்குது, என்ன ஆகும்னு எனக்கு தெரியல, நீங்களும் என்னை கைவிட்டீங்களோன்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் யார்கிட்ட ப்ரேயராக பேசிகிட்டு இருக்கிறாருன்னா, எப்படி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட தனியாக ஒருத்தன் புலம்புவானோ அது மாதிரி யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு? தேவன்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இதை ஜெபங்கிறேன் நான். உங்களால் ஏற்றுக்க முடியுதா? இது ஒரு ப்ரேயர். நம்ம என்னன்னா பல நேரத்தில் ப்ரேயரில் ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஆக்ட் தான் பண்ணிட்டு இருக்கிறோம், ரியலாக இல்லை நம்ம ப்ரேயரில். என்னுடைய ப்ரேயரில் நான் most of the time ninety nine percent என்னுடைய ப்ரேயர் டைம்லாம் ஃபேக்காக தான் இருக்குது. அது என்னுடைய ரியல் லாங்குவேஜே கிடையாது. நான் அப்படி பேசவே மாட்டேன். ஆனால் ப்ரேயர் பண்ணணுன்றதுக்காக சில வேர்ட்ஸை யூஸ் பண்ணி அதை ஃபார்மல் ஆக்கி நான் இப்படி தான் கர்த்தர்ட்ட பேசணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ இருக்கிற மாதிரியே வா, ரியலாக பேச என்கிட்ட வா, ரியலாக பேசு. Who are you, what is happening, என்ன ஃபீல் பண்ணுற நீ சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை, என்னிடத்தில் வான்னு கூப்பிட்டு பேச வைக்கிறார் பார்த்தீங்களா? அதான் ப்ரேயர் டைம். உங்கள் லைஃப்பில் ப்ரேயர் டைம் இப்படி ஆரம்பிங்க. ஒரு ஒரு மார்னிங் எந்திரிக்கிறீங்க, பெட்டில் எந்திரிச்சு உட்காந்துறீங்க, எந்திரிச்சு உட்காந்தோன்னே குட் மார்னிங் டாடி, இன்னைக்கு ஒரு நியூ டே கொடுத்துருக்கிறீங்க, thank you, இந்த நாளில் நீங்கள் என் கூட வரப்போகிறீங்க. இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனல் ப்ரேயரை நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா ப்ரேயர் உங்களுக்கு பயங்கர ஈஸி, இன்ட்ரெஸ்டிங், சிம்பிள் ப்ரேயர்ஸில் பயங்கரமான ரிசல்ட்ஸை நீங்கள் பார்ப்பீங்க. Let that be a real conversation. ஒரு ஒரு உண்மையான உரையாடலாய், உள்ளத்திலிருந்து வருகிற உரையாடலாய், தேவனை தகப்பனாக பார்த்து பேசுகிற ஒரு உரையாடலாய் அந்த ஜெபம் இருக்கட்டுமே.